கருத்து சொல்கிறேன்ற பேரில், ஆறுதல் சொல்கிறேன்ற பேரில் கிளம்பி வராங்க பார்த்தீங்களா ஒரு கும்பல். நினச்சாலே இரிட்டேட் ஆகுது. அதாவது ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம், எடு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம், ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா ஐடியா கொடுக்கலாம், ஓகேவா? ஆனால் ஐடியாஸ் கொடுக்காம அதுக்கு பதிலாக வேணாம், நீ இதை செஞ்சால் இப்படி ஆகிடும், அதை செஞ்சால் அப்படி ஆகிடும், இதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க செஞ்சாங்க, அவங்களுக்கு ஃபுல்லாக நஷ்டமாயிடுது, இதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் செஞ்சார், அவங்க இப்போ ஃபுல்லாக கடனில் மாட்டின்னு முழிக்கிறாங்க அப்படின்னு இப்படி பயமுறுத்துற மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? பா, அவங்கள நம்பி அவங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்கவும் முடியாது, நம்ம வந்து ஒன்றும் செய்யவும் முடியாது. நமக்குள்ள ஒன்று தோணும், சரி ஏதாவது ஒரு கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறி போகலாம், அதுக்கு இந்த மாதிரி சின்னதாக இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை இந்த வேலை செய்யலாமா, இப்படி செய்யலாமான்னு நமக்கே ஒன்று தோணி நாமளே ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு நம்ம செய்யலாம்னு ஆரம்பிக்கும் பொழுது, நான் வந்து ஐடியா கொடுக்குறேன்ற பேரில், நான் உன்னை வந்து வார்ன் பண்ணுறேன்ற பேரில், நான் வந்து உனக்கு வந்து நிறையா வழி சொல்கிறேன்ற பேரில் வந்து நம்மளை பயமுறுத்துவாங்க பார்த்தீங்களா? அப்பா, அதெல்லாம் தாண்டியும் நம்ம ஏதோ ஒரு தொழிலையோ இல்லை ஒரு பிஸ்னஸையோ செஞ்சுட்டோம், இல்லை ஒரு வேலையிலையோ இறங்கிட்டோம். அவங்க எல்லாரையும் கடந்து கூட நம்ம நினச்சதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. தப்பி தவறி அதில் ஒரு நஷ்டமோ இல்லை அதில் ஒரு தவறோ வந்துடுச்சுன்னா அவ்வளோதாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன் கேட்டியா அப்படின்னு மறுபடியும் வந்து நிற்பாங்க. அவங்களால நமக்கு உதவியும் செய்ய முடியாது, அதே சமயம் நமக்கு வந்த கஷ்டத்துல பாதியாக அவங்களால எடுத்துக்கவும் முடியாது. ஆனால் இந்த கருத்து சொல்கிறேன், உனக்கு ஆறுதல் சொல்கிறேன்ற பேரில் மட்டும் கிளம்பி வந்துருவாங்க. யாருங்க கூப்பிட்டா அவங்களெல்லாம்? ஆ, நமக்கு தெரியாதா நம்ம என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படின்றத? நிறைய பேரை பார்த்தாச்சு, முடியலை. இது எப்படி தெரியுமா ஆகுது, நாம ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு செய்கிறோம், ஏதாவது அதில் ஒரு நல்லது நமக்கு நடந்துராதா அப்படின்னு நினச்சி தான் நாம் செய்கிறோம், சரிங்களா? நாம் வந்து யாருடைய வாழ்க்கையும் கெடுக்கலை, யாருடைய வாழ்க்கையும் கெடுத்தோ இல்லை யாருக்கோ ஒரு தப்பு செஞ்சோ யார்கிட்ட இருந்தோ பறிச்சோ அபகரிச்சோ நம்ம எந்த விஷயமும் செய்யலை. நம்மளோட சுய முயற்சியை கொண்டு நமக்களோட கை காசை போட்டு தான் நம்ம ஏதோ ஒன்று செய்யறோம். ஆனால் அதில் நான் வந்து கருத்து சொல்கிறேன், நான் உன்னை பாதுகாக்கிறேன்ற பேரில் அதுக்கு தடக்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா? பெரிய போராட்டமாக இருக்குது அவங்களெல்லாம் சமாளிக்கிறது. எப்போதாங்க அவங்க அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கின்னா அவங்களுக்கு இருக்கிற நிறைய வேலையை போய் அவங்கள பார்க்க சொல்லுங்க. முடியலைங்க. எத்தனையோ பேர் இப்படி கிளம்பி வந்து எத்தனை பேரை முன்னேற விடாம தடுத்திருக்காங்க தெரியுமா? அதே போல தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்கவங்களை நான் கேட்டுக்கிறேன், ஒருத்தவங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சு அவங்களுக்கு ஒரு தடக்கல் மாதிரி ஏதோ ஒரு வாழ்க்கையில சின்னதா சறுக்கல் வரும் பொழுது அவங்க கிட்ட போய் நான் அன்னைக்கே சொன்னேன் கேட்டியா, என் பேச்சை நீ இப்படி கேட்டிருந்தா உனக்கு இப்படி ஆயிருக்குமா அப்படின்றது மட்டும் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு அப்படி மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா அவங்களே அந்த நஷ்டத்துலையும் கஷ்டத்துலையும் நொந்து போயிருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்துல போய் நான் வந்து குத்தி காட்டுறேன், நான் உனக்கு அப்பயே வார்ன் பண்ணேன்றதை ஞாபகப்படுத்துறேன் அப்படின்ற மாதிரி போய் அவங்கள வந்து இன்னும் நம்ம அதிகமாக காயப்படுத்துகிறோன்றதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இங்கே யாருக்கும் யாருடைய கருத்தோ ஆறுதலோ தேவையில்லை. அவங்கள தனியாக விட்டிங்கனாலே அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க முன்னேறி போயிடுவாங்க. அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லையா விலகி நில்லுங்க. எல்லாருக்குமே நல்ல.